Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம மகாவோட குடும்பமே சேர்ந்து எப்படியாச்சும் கௌதம ஆதாரத்தோட மதன் விஷயத்துல புடிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எந்த விதமான ஆதாரமும் கிடைக்கவே இல்லை. மதனை பத்தி கேட்டாவே மதன் ஃபாரின் போயிட்டான், அவனை நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்றாங்க ஒழிஞ்சு மதன் எங்க இருக்கான் அப்படிங்கிற டீட்டெயிலே கிடைக்க மாட்டேங்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதமோட பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ் கிடைச்சதுன்னா அவர் யார் யாருக்கெல்லாம் பணம் போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கலாம். அதை வச்சு மதனை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா கோடீஸ்வரி தன்னோட வீட்டுக்காரரை எப்படியாச்சும் பேங்க்ல போயிட்டு தெரிஞ்சவங்களை வச்சு மதன் கௌதமோட அக்கவுண்ட் டீட்டெயிலை மட்டும் வாங்கிக்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. இந்த பக்கம் இது நடந்துகிட்டு இருக்கு. பிரபா ஒரு பக்கம் மதனை விசாரிக்க போயிட்டு அவங்களாலையும் வந்து மதன் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்காம திருப்பி வராங்க. அதே டைம்ல நம்ம கௌதம் ஐஸ்வர்யா மேல அக்கறை இருக்கிற மாதிரி புடவெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாப்ல. அப்ப வேணும்னே கோடீஸ்வரிக்கு வர்ற போன் கால்ல யாரு மதனா, மதன்லாம் எனக்கு யாருன்னே தெரியாதுங்க, யாரும் மதன் மதன்னு பேசுறாங்கடி அப்படின்னு இங்க நம்ம ஐஸ்வர்யா கிட்ட போனை கொடுக்குறாங்க. வேணும்னே கௌதம் கேட்கிற மாதிரி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல நம்ம கௌதமோட ஃபேஸும் மாறுது, அதையும் அவங்க கவனிச்சிடுறாங்க. ஆனா கடைசியில வந்து ஹிந்தியில எவனோ மதன் கௌரின்னு ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அப்பதான் கௌதமுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. சோ நம்ம சூர்யா கடைசியா என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மகாவுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வராரு. அது என்ன கிஃப்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லேப்டாப் தான். நீ டிசைன் பண்றதுக்கு இது யூஸ் ஆகும், இந்த லேப்டாப் நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லேப்டாப்பை கொடுத்து நம்ம சூர்யா நம்ம மகா கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.